வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நான் இன்வெர்டர் கம்ப்ரஸரு, இது வந்து இன்வெர்டர் கம்ப்ரஸரு. இது இன்வெர்ட்ரு, இது வந்து நான் இன்வெர்ட்ரு. இது வந்து இப்போ இதே இதே ஒர்க்கிங் பிரின்சிபலை வச்சு தான் வந்து எப்படின்னா உங்களுக்கு ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினில் உள்ள இன்வெர்டர் டெக்னாலஜி ஃபுல்லாமே இதே மாதிரி தான் ஒர்க் ஆகும். நான் இன்வெர்டர் நான் இன்வெர்டர் டெக்னாலஜி இதே மாதிரி தான் ஒர்க் ஆகும். உங்களுக்கு நான் வந்து இதை வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், அதுலேருந்து உங்களுக்கு வந்து ஒரு புரிதல் கிடைக்கும். இது வந்து நம்ம ரெண்டில் எதுவும் ஒன்று ஒன்றா பார்த்துக்கலாம். இது இது வந்து நான் இன்வெர்டர் டெக்னாலஜியில் நான் இன்வெர்டர் கம்ப்ரஸரு. இந்த நான் இன்வெர்டர் கம்ப்ரஸரில் மெக்கானிக்கல் ஐட்டமும் உங்களை, அதாவது எப்படின்னா மெக்கானிக்கல் மெக்கானிக்கல் ஃபார்முலாவும் எலக்ட்ரிக்கல் ஃபார்முலாவும் ரெண்டுமே சேர்ந்தது தான் இந்த டெக்னாலஜியை. இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த உள்ளே பார்த்தீங்கன்னா என்னென்ன இருக்குன்னா, ஃபஸ்ட்டு வந்து பிஸ்டன் இருக்கா, இந்த பிஸ்டன் தான் நம்ம பைக்கில் வர பிஸ்டன் மாதிரியே இருக்கும். உள்ளே உள்ள மோட்டார் வந்து என்னென்னா, நான் நம்ம நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணுற அந்த வாட்ரு, நம்ம பைப்பு, நம்ம தண்ணி எடுக்கிற பைப்புக்கெலாம் இல்லை இண்டக்ஷன் மோட்டார், அதே டெக்னாலஜி தான். உள்ளே என்ன பண்ணியிருப்பாங்கன்னா காயில் இருக்குது, இந்த ஒரு காயில் சுற்றி இருக்கிறாங்க. இதில் வந்து இந்த இது வந்து காயில் இருக்கும், இது வந்து சேட்டார் காயில். இது அப்படியே ஜாயிண்ட்டை வந்து இந்த பிஸ்டன் வந்து இதில் ஜாயினில் இருக்கும். அதாவது கீழே வந்து வந்து உங்களுக்கு வந்து காயில் சுற்றுச்சுன்னா காயில் வந்து உங்களுக்கு மோட்ரு வந்து உள்ளே ரொட்டேஷன் ஆனிச்சுன்னா இந்த பிஸ்டன் வந்து முன்ன பின்ன போகிறதுனால ஒரு சைடு சக்ஷனு, ஒரு சைடு டிசார்ஜு. அந்த டிசார்ஜ் வால்வு கொண்டாந்து இதில் சேர்த்து வச்சுருப்பாங்க. சக்ஷன் வால்வு இதில் சேர்த்துருக்கும். இது ரெண்டுமே சக்ஷன் வால்வில் இருக்கும். அதே டிரைவ் தான். இதில் வந்து உங்களுக்கு வந்து உள்ளே ஒன்றுமே நம்ம இண்டக்ஷன் மோட்டார் மாதிரி தான். இதை ட்ரைவ் பண்ணுறதுக்கு கண்ட்ரோல் யூனிட்டு, போர்டு அது மாதிரி எதுவுமே தேவையில்லை. நம்ம நார்மலாக அந்த கெப்பாசிட்டரு, இதை ட்ரைவ் பண்ணுறதுக்கு ரெண்டு ரிலே செட்டு வந்து இங்கே உள்ளே இருக்கும், இந்த இடத்துக்கிட்ட இருக்கும். இதை நம்ம டேரெக்டாக நம்ம வந்து இது வந்து எதுவும் ப்ராப்ளம் ஆனிச்சுன்னா கூட நம்ம அதிகபட்சம் நமக்கு ப்ராப்ளம் ஆனிச்சுன்னா இந்த கெப்பாசிட்டரு, இந்த ரிலே செட்டு இது மாதிரி தான் ஏதாவது போகும். நம்ம இது வந்து இதை நான் எப்படின்னு இப்போ ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இன்வெர்ட்டரா, நான் இன்வெர்ட்டரில் வந்து டைரக்ட் ஸ்டார்ட்டு, அண்ட் டேரெக்டாக பிஸ்டன் வந்து ரன் ஆகுதா. இது வந்து வந்து என்ன வேரியபிள் ஸ்பீடுலாம் ஓடாது, ஒரே ஸ்பீடு தான், ஃபிக்ஸ்டு ஸ்பீடு, ஃபிக்ஸ்டு ஸ்பீடில் ஓடும். இது வந்து ஏர், இது வந்து டிசார்ஜ் லைனு, இது ஒரே ஸ்பீடில் தான் ஓடும், வேரியபிள் ஸ்பீட்லாம் ஓடாது. அதாவது உள்ள கூலிங் எவ்வளோ டெம்பரேச்சர் தெர்மோஸ்டாட்டில் செட் பண்ணுறீங்களோ அவ்வளோ கூலிங் ரீச் ஆகிற வரைக்கும் இந்த கம்ப்ரஸர் ஓடும். ஒரு தெர்மோஸ்டாட் ஒரு வேளை கூலிங் உள்ளே உள்ள ரீச் ஆயிடுச்சுன்னா இந்த தெர்மோஸ்டாட்டு உங்களை ஆஃப், தெர்மோஸ்டாட்லேருந்து கம்ப்ரஸருக்கு வர லைன் கட் ஆயிரும். அப்போ கம்ப்ரஸர் ஓடாது. இது வந்து டைரக்ட் ஸ்டார்ட்டு. உங்களுக்கு நான் இன்வெர்ட்ரு நான் இன்வெர்ட்டர்லேருந்து எதுக்கு இன்வெர்டர் டெக்னாலஜி போனாங்கன்னா, உங்களுக்கு வந்து கரண்ட் பில்லை வந்து கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணலாம். அதாவது இது எடுத்துக்கிற கரண்ட்டை வந்து உங்களுக்கு ரெடியூஸ் பண்ணலாம். இது நார்மல் இண்டக்ஷன் மோட்டார் ப இண்டக்ஷன் மோட்டார்னால என்ன பண்ணால் ஸ்டார்டிங் கரண்ட் வந்து கூட. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த கம்ப்ரஸர் ஆன் பண்ணுறேன். ஆன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த பாயிண்ட் கொஞ்சம் கரெக்டாக அந்த பாயிண்ட் செவனில் வந்து என்ன பண்ணால் ஸ்டார்டிங் பண்ணும்போது அதிக கரண்ட் எடுத்துக்கும், அதிக அதிக லோடு போயிட்டு உட்காரும், லோடு போயிட்டு குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் நார்மல் லோடுக்கு வந்துடும். ஆனால் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் பண்ணையில் அதிக கரண்ட் எடுத்துக்கும். அதை குறைக்கிறக்காண்டி இந்த நான் இன்வெர்ட்டர்லேருந்து இன்வெர்டர் டெக்னாலஜி கொண்டு வந்தாங்க. அது எப்படி அது எப்படி வந்து கொண்டு வந்தாங்கிறத நீங்கள் அந்த இது நான் இன்வெர்ட்டர் வந்து நான் காமிக்கிறேன். இன்வெர்ட்டர் வந்து ஓப்பன் பண்ணி காமி இன்வெர்டர் கம்ப்ரஸர் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும்.
இது பார்த்திங்கன்னா Inverter Compressor. உங்களுக்கு நீங்கள் என்ன என்னென்னா உங்களுக்கு சிம்பிளாக என்ன சொல்லணும்னா, இதை இது அதாவது இது டெக்னாலஜி இதுதான். இதை வச்சு தான் வந்து உங்களுக்கு வந்து ஏசிலையும் இதே டெக்னாலஜியும் யூஸ் பண்ணுவாங்க. இதே மாதிரி தான் பர்பஸில் ஏசியும் வந்து இன்வெர்டர் டெக்னாலஜின்னு சொல்லுவாங்க. இன்வெர்டர் ஏசிங்கிறாங்கல்ல, அதுவும் அப்படி தான் ஓடும். அதே மாதிரி inverter washing machine, inverter fridge எல்லாமே அந்த டெக் இந்த டெக்னாலஜி வந்து ஒரே டெக்னாலஜி தான். நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா அந்த டெக்னாலஜி என்னென்னு உங்களுக்கு புரிஞ்சிடும். இதில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதே மாதிரி தான் பிஸ்டன் இருக்கும். அதே மாதிரி காயிலுக்கு இடையில உள்ள அந்த ஸ்டேட்டாரில் தான் வந்து இந்த ராடை வந்து கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. உள்ளே உள்ள காயில் ரொட்டேஷன் ஆகும்போது பிஸ்டன் பிஸ்டன் சுற்றும். அதே மாதிரி சக்ஷன் டிசார்ஜ் வால்வு இருக்கும், ரெண்டு வால்வு இருக்கும். அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்னா, அதில் வந்து ஸ்டார்டிங் ரன்னிங் காயில் கட்டியிருப்பாங்க. இதில் ஸ்டார்டிங் ரன்னிங்கே இருக்காது உங்களுக்கு. ஸ்டார்டிங் ரன்னிங் இல்லாமல் எப்படி மோட்ரு ஓடும்னா, இதுக்கு காயில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா யூவிடபிள்யூங்கிற அதாவது த்ரீ பேஸ் காயில் மாதிரி கட்டியிருப்பாங்க, யூவிடபிள்யூ அப்படின்னு. மொத்தம் இதில் எத்தனை காயில் இருக்கும்னா, மொத்தம் வந்து இதில் வந்து ஆறு காயில் இருக்கும். ஆறு காயில் கட்டியிருப்பாங்க. யூவிடபிள்யூ, அதாவது யூவில் ரெண்டு, வியில் ரெண்டு, டபிள்யூவில் ரெண்டு, மொத்தம் ஆறு காயில் கட்டியிருப்பாங்க. இந்த இந்த கம்ப்ரஸர் இப்போ நீங்கள் ஆன் பண்ணணும்னா டேரெக்டாக எடுத்து கரண்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ண முடியாது. நீங்கள் டேரெக்டாக எடுத்து கொடுத்தீங்கன்னா காயில் எரிஞ்சு போயிடும், கம்ப்ரஸர் ஓடாது. ஆனால் இதை ட்ரைவ் பண்ணுறதுக்கு தனியாக என்ன பண்ணணும்னா உங்களுக்கு பிசிபி போர்டு வேணும். உங்களுக்கு பிசிபி போர்டு இருந்தால் மட்டும்தான் இந்த கம்ப்ரஸர் வந்து உங்களுக்கு வந்து ட்ரைவ் பண்ணலாம். இதே அந்த கண்ட்ரோல் போர்டு, இந்த கண்ட்ரோல் யூனிட் இல்லாமல் நீங்கள் ட்ரைவ் பண்ண முடியாது. ஆனால் அது இதே நார்மல் நான் இன்வெர்ட்டருக்கு வந்து நீங்கள் வந்து கண்ட்ரோல் யூனிட் இல்லாமல் அதை ட்ரைவ் பண்ணலாம். அதுக்கு வந்து செலவு, அதாவது இந்த மெயின்டெனன்ஸ், இப்போ இன்வெர்டர் டெக்னாலஜிக்கும் உங்கள் நான் இன்வெர்ட்டருக்கு என்ன மெயின்டெனன்ஸ் செலவு கம்மி அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இப்போ இந்த பிசிபி போர்டு போணுச்சுன்னா உங்களுக்கு வந்து மூணு டு நாலு ரூபா அஞ்சு ரூபா வரைக்கும் கூட ஆகலாம். ஆனால் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு நான் இன்வெர்ட்டரில் வந்து அப்படி இருக்காது. உங்களுக்கு நான் இன்வெர்ட்டரில் வந்து அதில் அந்த கெப்பாசிட்டர் அந்த ரிலே தான் இருக்கும். அது வந்து உங்களுக்கு மிஞ்சி மினிமம் போனால் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கிலோ மா மாற்றி முடிச்சிடலாம். நீங்கள் இன்வெர்டர் டெக்னாலஜி எதுக்காண்டி மெ மெயின் ரீசனாக கண்டுபிடிச்சாங்கன்னா, இந்த கம்ப்ரஸர் நீங்கள் ஆன் பண்ணும்போது எடுத்தோடனே ஃபாஸ்ட்டாக ஓடாது. இது எப்படின்னா ஃபஸ்ட் எடுத்தோன்னே ஸ்லோவாக ஆரம்பிக்கும், ஸ்லோவாக ஓடும். ஏன்னா ஸ்டார்டிங் கரண்ட்டை குறைப்பாங்க. ஃபஸ்ட் எடுத்தோன்னே ஸ்டார்டிங் ஆகிற கரண்ட்டை குறைக்கிறதுனால ஸ்லோவாக ரன் பண்ணுவாங்க. ஸ்லோவாக ஓடிட்டு அதுக்கப்புறம் உள்ளே எவ்வளோ கூலிங் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி ஸ்பீடு எடுத்துகிட்டு உள்ளே நீங்கள் வைக்கிற கூலிங் ரீச் ஆயிடுச்சுன்னா அந்த கம்ப்ரஸர் ஆஃப் ஆகாது. இது என்ன ஆகும்னா அந்த கூலிங் வந்து அதிகமாகிடுச்சுன்னா உடனே கம்ப்ரஸர் என்னன்னா ஸ்லோவாக ஓடும். அப்படியே ஸ்லோவாக அந்த இருக்கிற கூலிங்லேயே மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு கூலிங் உள்ளே ரொம்ப குறைஞ்சா மட்டும்தான் ஃபாஸ்ட்டாக ஓடும். அதனால் அப்போ வந்து உங்களுக்கு வந்து கட் ஆஃப் ஆன் ஆகி ஆஃப் ஆகி ஆன் ஆகி ஆஃப் ஆகிற அந்த டைம் கரண்ட் வந்து ஸ்டார்டிங் கரண்ட் கூடும்ல, ஆன் ஆகி ஆஃப் ஆகி ஆன் ஆச்சுன்னா அந்த கரண்ட்டை குறைக்கிறதுக்கு வந்து இது ஒரே வேரியபிள் ஸ்பீடுலேயே அதை ரொட்டேஷன் பண்ண வைப்பாங்க. இது எல்லாத்தையும் பண்ணுறது வந்து இந்த பிசிபி போர்டு தான். இந்த பிசிபி போர்டுலேருந்து தான் சிக்னல் உள்ளே போய் உங்களுக்கு வந்து இந்த இந்த கம்ப்ரஸரை ட்ரைவ் பண்ணுற வேகம் வந்து உங்களுக்கு வேரியபிள் ஸ்பீடில் ஓடும். இது வந்து இந்த கம்ப்ரஸரை ட்ரைவ் பண்ணுற போர்டு. இதே போர்டு தான். இந்த போர்டு தான் இங்கே உள்ளே வந்து நாங்கள் செட் பண்ணி வச்சுருக்கோம். எதுக்குன்னா நாங்கள் இன்ஸ்டன்ட் ஸ்டாண்ட் கொடுத்து ஆன் பண்ணுறதுக்கு. ஒரு வீட்டில் வந்து கம்ப்ரஸர் போயிருக்கா இல்லை போர்டு தான் ப்ராப்ளம் பார்க்குறது இந்த டிவைஸை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். இதே போர்டு தான், போர்டு செட்டப் தான் உள்ளே இருக்கும். இதை வந்து ஸ்டார்ட் பண்ணுற காமிக்கிறேன் எப்படின்னு பாருங்கள்.
பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸர் பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக ஓடுதா, உங்களுக்கு ஸ்லோவாக சவுண்டு கேட்குதா? இதை அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்லோவாக ஓடும். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் நின்று ஆட்டோமேட்டிக் ஸ்பீடு வேரியேஷன் ஆகும் பாருங்கள். வாட்ச் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் நேரத்தில் வந்து ஸ்பீடு ஹை ஸ்பீடுக்கு போகும். இந்த சவுண்டு வேரியேஷன் ஆகுதா உங்களுக்கு கேட்குதா? பாருங்க, இது வந்து அடுத்த ஸ்பீடு எடுத்துருச்சு, இது அதோட அடுத்த ஸ்பீடு எடுத்துருச்சு, இந்த டாப் ஸ்பீடு எடுத்துருச்சு. இதே மாதிரி தான் கூலிங்க்கு ஏற்ற மாதிரி இந்த கம்ப்ரஸர் ஓடும். இதே டெக்னாலஜி தான் உங்களுக்கு வந்து ஏசி, fridge, ஏசிலையும் இதே டெக்னாலஜி தான் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இது பிஸ்டன் டைப் வராது. அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா ரோட்ரி கம்ப்ரஸர் வச்சுருப்பாங்க, அது ரோட்ரி டைப்பில் இருக்கும். ஃபுல் ஸ்பீடு எடுத்துருச்சு பாருங்கள். இதே இதே இப்போ ஏசியில் என்ன பண்ணுவோம்னா இதே மாதிரி தான் காயில் இருக்கும், யூவிடபிள்யூ காயில் இருக்கும். ஆனால் அதுக்கு வந்து பிஸ்டன் டைப் வராது. பிஸ்டன் டைப்பு இருக்குது, அதெல்லாம் எப்படின்னா அதெல்லாம் நிப்பாட்டி ரொம்ப வருஷம் ஆச்சு. பிஸ்டன் டைப்பு கம்ப்ரஸரும் இருக்குது. இப்போ வர்றதெல்லாம் ரோட்ரி டைப் வருது. ஒவ்வொரு கம்பெனிக்காரங்க ஒவ்வொன்றா வந்து முக்கியத்துவம் கொடுத்து ஒவ்வொன்று, அதாவது இப்போ இந்த எல்ஜி கம்பெனிக்காரங்களை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டுயல் இன்வெர்ட்டரும்பாங்க, அவங்க வந்து டபுள் டபுள் பிஸ்டன் மாதிரி வச்சுருப்பாங்க சுற்றுறது வந்து. அதுக்கப்புறம் வந்து ஸ்க்ரோல் கம்ப்ரஸர் இருக்குது, அதுக்கப்புறம் ஸ்விங் கம்ப்ரஸர் இருக்குது, அப்புறம் லீனியர் கம்ப்ரஸர் இருக்குது. இது மாதிரி பல டைப்ஸ் இருக்குது. ஆனால் வந்து உள்ளே உள்ள டெக்னாலஜி வந்து இந்த இந்த செட்டப் தான் மாறுமே தவிர உள்ளே உள்ள டெக்னாலஜி இந்த காயில் செட்டப் வந்து ஒரே அந்த யூவிடபிள்யூ தான் இன்வெர்டர் டெக்னாலஜியை பொறுத்தளவு. ஆனால் அது ட்ரைவ் பண்ணுற அந்த போர்டு வந்து ஒவ்வொரு கம்பெனிக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிட்டே போகும். அவங்கவுங்க அவங்கவுங்க பர்பஸுக்கு ஏற்ற மாதிரி டெக்னாலஜி வேறு மாதிரி வச்சுருப்பாங்க. என்னென்னா இது இப்போ இதை வந்து நம்ம ஏசி நம்ம நார்மலாக ட்ரை பண்ண முடியாது, இந்த போர்டை வச்சு தான் ட்ரை பண்ண முடியும். இந்த போர்டு போணுச்சுன்னா உங்களுக்கு வந்து அது வந்து ஒவ்வொரு எப்படி சொல்கிறதுனா நாலாயிரத்துலேருந்து ஐயாயிரம் ஆறாயிரம் வரும். அது ஏசிக்கு வாங்கும்போது உங்களுக்கு பதினாறாயிரம் வரைக்கும் வரும் ஏசியை பொறுத்தளவு. அதனால தான் நீங்கள் எந்த டெக்னீஷியன்ட்ட கேட்டாலும் அவங்க ப்ரிப்பேர் பண்ணுறது என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து நான் இன்வெர்ட்ரு வாங்கிக்கோங்க, நான் இன்வெர்ட்ருனா பிரச்சனை இருக்காது, உங்களுக்கு இன்வெர்ட்டருக்கு போகாதீங்க அப்படின்னு டெக்னீஷியன் சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் கடைக்கு போனீங்கன்னா கடையில் என்ன சொல்லுவாங்கன்னா, கடைக்காரவங்க வந்து நீங்கள் வந்து நீங்கள் இன்வெர்ட்ரு வாங்கிக்கோங்க, கரண்ட் கன்சம்ஷன் குறையும் உங்களுக்கு அப்படிம்பாங்க. இதே வந்து நான் இன்வெர்ட்ரு ஏசி என்ன பண்ணும்னா உங்களுக்கு வந்து எப்படின்னா இதே மாதிரி தான் ஸ்டார்டிங்கில் வந்து ஸ்லோவாக ஓடும். உள்ளே வந்து ஒரு இருபத்தி நாலு டிகிரி டெம்பரேச்சர் நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா அந்த இருபத்தி நாலு டிகிரி வரைக்கும் என்ன பண்ணும்னா கம்ப்ரஸர் ஃபாஸ்ட்டாக ஓடும். இங்கே இருபத்தி நாலு வந்துருச்சு ரீச் ஆயிடுச்சு அப்படின்னா ஃபாஸ்ட்டாக ஓடாது, ஸ்லோவாக ஓடும். மெயின்டைன் அந்த இருபத்தி நாலு டிகிரிலே உங்கள் வீட்டை வந்து கூலிங்கை வந்து டெம்பரேச்சர் வந்து அப்படியே வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கும்.
உங்களுக்கு நான் இன்வெர்டர் இன்வெர்ட்டரை பொறுத்தளவுக்கு வந்து எப்படின்னா உங்களுக்கு கம்ப்ரஸர் ஏசி கம்ப்ரஸரும் சரி, fridge கம்ப்ரஸரும் சரி, வேரியபிள் ஸ்பீடில் ஓடிக்கிட்டே இருக்கும், ரன் ஆகி இருக்கும். ஒரு ஸ்பீடில் ஓடும்னே சொல்ல முடியாது, கூலிங்க்கு ஏற்ற மாதிரி வேரியபிள் ஸ்பீடில் ரன் ஆகிட்டே இருக்கும். ஆனால் அதே வந்து என்ன பண்ணோம்னா, இதே நான் இன்வெர்டர் டெக்னாலஜியாக இருந்தால் நான் இன்வெர்டர் ஏசியோ ஃப்ரிட்ஜோ என்ன பண்ணுன்னா, உள்ளே உள்ள கூலிங் வந்து கூலிங் வந்து நீங்கள் வச்சுருக்கீங்க, ஒரு வந்து இருபத்தி நாலு டிகிரியில் வச்சுருக்கீங்க, இப்போ ஏசியை வந்து இருபத்தி நாலு டிகிரியில் வச்சுருக்கீங்க அப்படின்னா இருபத்தி நாலு டிகிரி வந்து டெம்பரேச்சர் வந்து நீங்கள் ரீச் ஆயிடுச்சு அப்படின்னா என்ன ஆகும்னா உங்களுக்கு கம்ப்ரஸர் வந்து பின்னாடி ஆஃப் ஆயிரும். மறு திருப்பி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சுக்கு போகும்போது கம்ப்ரஸர் ஸ்டார்ட் ஆயிரும். மறு திருப்பி இருபத்தி நாலு வர வரைக்கும் கம்ப்ரஸர் ரன் ஆகிட்டு இருக்கும். இருபத்தி நாலு வந்தோன்னா அது வந்து கம்ப்ரஸர் கட் ஆஃப் ஆகிடும். ஆனால் இன்வெர்டர் ஏசியை பொறுத்தளவு வேரியபிள் ஸ்பீடில் வந்து கூலிங்கை வந்து அதே இதில் வச்சுருக்கும். உங்களுக்கு கம்ப்ரஸர் ஆஃப் ஆகாது, வேரியபிள் ஸ்பீடில் ஓடிக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த ரெண்டு கம்ப்ரஸரை பற்றி உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து நீங்கள் வந்து இந்த டெக்னாலஜி எப்படி யூஸ் பண்ணுறாங்கங்கிற அந்த டெக்னாலஜி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டுனா போதும், உங்களுக்கு இதை பற்றி ஒரு புரிதல் கிடச்சி போயிடும். அவ்வளோதான். இது வந்து இப்போ வந்து வாஷிங் மிஷின்லேயும் சரி, உங்களுக்கு வாஷிங் மிஷினு ஃப்ரிட்ஜு எல்லாத்துலேயுமே இன்வெர்டர் டெக்னாலஜி வந்துருச்சு. இந்த இன்வெர்டர் டெக்னாலஜினா வேரியபிள் ஸ்பீடில் வந்து ஓட வைக்கலாம் ஈஸியாக. அதாவது எப்படின்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் ரன்னிங் கரண்ட்டை வந்து குறைக்கலாம். பெனிஃபிட் என்னென்னா கரண்ட் வந்து உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கும், உங்களோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து ஹெவியாக இருக்கும். எதுலனா இன்வெர்டர் டைப்பில். இதே நான் இன்வெர்டர் டைப்பில் அதே மாதிரி தான் கூலிங்கும் உங்களுக்கு கூலிங்லேயும் எதுலையெல்லாம் எந்த ஒரு இதுவும் இருக்காது. அதாவது எப்படின்னா எந்த ஒரு குறைபாடும் சொல்கிற அளவுக்கு எதுவுமே இருக்காது. ஆனால் என்ன ஒன்றுனா நான் இன்வெர்டரில் மெயின்டெனன்ஸ் செலவு கம்மி. நீங்கள் ஏதாவது ஒரு பொருளோ ஏதோ ஒன்று போயிருச்சு அப்படின்னா இதில் வந்து நீங்கள் வந்து ஈஸியாக சர்வீஸ் டெக்னீஷியன் வந்து ஈஸியாக பார்த்துடலாம். உங்களுக்கு லோக்கலில் உள்ள சர்வீஸ் டெக்னீஷியன் பார்த்து கொடுத்துருவாங்க, செலவும் கம்மியாக போயிடும். ஆனால் இன்வெர்டர் டெக்னாலஜியில் அப்படி கிடையாது. நீங்கள் உங்களுக்கு ஏதாவது ஒரு பொருள் போச்சு, ஏதாவது நீங்கள் பார்க்கணும் வைக்கணும் அப்படின்னா உங்களுக்கு போர்டு போச்சு, மெயினாக இதில் வந்து போர்டு தான் இருக்கும், போர்டு தான் மெயினு. கம்ப்ரஸர் அவ்வளோ சீக்கிரத்தில் போகாது. ஏன்னா கம்ப்ரஸர் உங்களுக்கு வாரண்டி அதிகமாக கொடுப்பாங்க, அவ்வளோ சீக்கிரத்தில் போயிடாது. ஆனால் போர்டு போணுச்சுன்னா அமௌண்ட்டு கூட வரும். இதுக்கு வந்து இப்போ இருக்கிற இப்போ வர்ற ஃப்ரிட்ஜுக்கு எல்லாத்துக்கும் என்ன பண்ணால் ஃப்ரிட்ஜுக்கெல்லாம் வந்து ஒன் இயர் தான் கம்ப்ரஸருக்கு போர்டுக்கு வாரண்டி கொடுக்குறாங்க. ஆனால் வந்து ஏசிக்கு வந்து அஞ்சு வருஷம் வரைக்கும் வாரண்டி கொடுக்குறாங்க. ஆனால் இது ரெண்டுலேயுமே என்னை கேட்டால் வந்து என்ன ப்ரிஃபரன்ஸ் பண்ணுவேன்னா நான் வந்து நான் இன்வெர்ட்டரை தான் ப்ரிஃபரன்ஸ் பண்ணுவேன். எதுக்கு நான் சொல்கிறேன் அப்படி சொல்கிறேன்னா, இது வந்து வந்து உங்களுக்கு வந்து பேசிக்காக உள்ள டெக்னீஷியனே வந்து நார்மல் இப்போ நான் இன்வெர்ட்டரில் வந்து உங்களுக்கு எதுவும் கம்ப்ளைண்ட்டு உள்ள இருக்குது அப்படின்னா உங்களை வந்து வந்து ஈஸியாக சால்வ் பண்ணிடுவாங்க. ஆனால் இன்வெர்ட்டருக்கு வந்து அப்படி கிடையாது. இன்வெர்ட்டருக்கு வந்து நீங்கள் சால்வ் பண்ணணுன்னா உங்களுக்கு அனு அதிகமான அனுபவம் உள்ளவங்க மட்டும்தான் பண்ண முடியும். அது மாதிரி காஸ்ட் வைஸும் உங்களுக்கு கூட வரும். இது அப்படி கிடையாது. இது வந்து உங்களுக்கு வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும் நான் இன்வெர்ட்டர் டெக்னாலஜியை பொறுத்தளவு. இன்வெர்ட்டர் டெக்னாலஜி அப்படி இருக்காது. இது இல்லை எங்களுக்கு வந்து நிரம்ப ஃபீச்சர்ஸ் வேணும், அதிக அட்வான்டேஜ்லாம் எங்களுக்கு அட்வான்ஸ் அட்வான்டேஜ் வந்து எங்களுக்கு அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் இன்வெர்ட்டர் டெக்னாலஜியில் உள்ளது எதை வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நான் இன்வெர்ட்டர் டெக்னாலஜியில் வந்து சர்வீஸ் மெயின்டெனன்ஸ் ஈஸி, அவ்வளோதான். இதுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம். இதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்கள் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லிக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க எப்போவுமே. ஆனால் நான் இன்வெர்ட்டரை பொறுத்தளவு நான் இன்வெர்ட்டர் டெக்னாலஜி எப்போவுமே வந்து நீங்கள் ஏசியோ ஃப்ரிட்ஜோ வாங்க போனாலும் நான் இன்வெர்ட்டரோட ஐயாயிரரூவா ஆறாயிரரூவா கூடவாக தான் இருக்கும். அது வாஷிங் மிஷின் ஃப்ரிட்ஜு எல்லாமே சேர்த்து தான் சொல்கிறேன், எல்லாத்தையும் கூட இருக்கும். இதுலேருந்து உங்களுக்கு ஒரு புரிதல் கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதை வச்சு உங்களுக்கு தேவை எது உங்களுக்கு தேவையோ அதை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.